வணக்கம் நேயர்களே. ஒரு நபரை காதலித்து அதை வீட்டில் சொல்லாமல் வீட்டார் பார்த்த வேறொரு மணமகனை திருமணம் செய்த ஒரு பெண், அதற்கு பிறகு அந்த பெண்ணும் அவர் காதலித்த ஆணும் என்ன செய்தார்கள் என்பது தொடர்பாகவும், ஒரே வீட்டில் 6 மனைவிகளுடன் வாழுகின்ற ஒரு மனிதன், இவர் யார், எங்கிருக்கின்றார், இது தொடர்பான செய்திகளோடு நாங்கள் இணைந்திருக்கின்றோம். லலிதா என்கின்ற 25 வயதான பெண் ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை பார்த்து கொண்டிருக்கின்றார். அவர் அப்பண்ணா என்கின்ற 28 வயதான கூலி தொழிலாளியான ஒரு நபரை காதலித்து வந்திருக்கின்றார். இருவரும் நல்ல காதலை வெளிப்படுத்தினார்கள். காதலித்துக் கொண்டிருந்தவர்கள் இருவருமே தங்கள் வீடுகளில் தங்கள் காதலை பற்றி எதுவுமே சொல்லவில்லை. இந்த நிலையில் தங்கள் பிள்ளைகள் நல்லவர்களாக இருக்கின்றார்கள், எங்களுடைய பெண் வீட்டு பெண் நல்ல பெண்ணாக இருக்கின்றார், யாருடனும் பழகவில்லை, அவருக்கு ஒரு திருமணத்தை செய்து வைக்க வேண்டும் என்று ஆசைப்பட்ட பெற்றோர் தங்களுடைய லலிதா என்ற பெண்ணுக்கு இன்னொரு நபரை பார்த்து பேசி திருமணமும் செய்து வைத்தார்கள். திருமணம் முடிந்து 10வது நாள், திருமணம் முடிந்த பிறகும் அந்த காதலனுடன், தான் காதலித்த காதலனுடன் தொலைபேசியில் உறவுகளை வளர்த்து கொண்டிருந்தாராம் அந்த பெண். அதுக்கு பிறகு அந்த பெண்ணுமானும் சந்தித்திருக்கின்றார்கள். சந்தித்த பொழுது தாங்கள் காதலித்தோம், காதலில் ஒன்று சேர முடியவில்லையே என்றொரு வருத்தத்தில் இன்னொரு நாள் ஊருக்கு வெளியே வந்திருக்கின்றார்கள். ரெண்டு பேரும் வந்து அங்கு ஒரு பெரிய மரம் நின்றிருக்கிறது. அந்த மரத்திலே ஒரு கயிறை போட்டிருக்கின்றார்கள். ஒரே கயிற்றில் தங்களுடைய உயிர்களை அவர்கள் இழந்திருக்கின்றார்கள். இந்த சம்பவம் அந்த பிரதேசத்தில் பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. காரணம் என்னவென்று சொன்னால், அந்த குறிப்பாக அந்த பெண்ணை திருமணம் செய்த வீட்டார் பெரும் குழப்பத்தில் இருக்கின்றார்கள். உங்கள் பிள்ளை ஏற்கனவே ஒரு காதலில் இருந்திருந்தால் அதை ஏன் நீங்கள் எங்களிடம் மறைத்து எங்கள் பிள்ளையினுடைய வாழ்க்கையை நீங்கள் கேள்விக்குறியாக்கினீர்கள் என்ற கேள்வி கணையை தொடுத்திருக்கின்றார்கள். உண்மையில் அந்த பெண்ணினுடைய வீட்டுக்காரருக்கும் தங்களுடைய மகள் ஏற்கனவே ஒருவரை காதலித்தார் என்ற விடயம் தெரியாது, அந்த பெண்ணும் சொல்லவில்லை. அதேபோல் ஆணும் தன்னுடைய காதலை தன் வீட்டில் சொல்லவில்லை. காதலை மறைத்துத்தான் திருமணம் செய்தார்கள். அதன் பிறகும் தொலைபேசியில் உரையாடி இருக்கின்றார்கள். ஒரு நாள் சந்தித்து இந்த விபரீத முடிவை எடுத்திருக்கிறார்கள். அப்போ பெண் வீட்டுக்காருக்கும் ஒன்றும் தெரியாது, அவர்களும் பாவம். இப்போ பாதிக்கப்பட்டது அந்த பெண்ணை செய்த மணமகன் தான். இது தொடர்பாக அந்த மரத்திலே போய் இருவருடைய உடலங்களையும் எடுத்த போலீசார் மரண விசாரணைக்காக வைத்தியசாலைக்கு உடலங்களை கொண்டு சென்றிருக்கிறார்கள். அதன் பிறகு விசாரித்த பொழுதுதான் அந்த பெண் ஏற்கனவே ஒரு நபரை காதலித்ததும், அவர்கள் அந்த காதலை சொல்லாமல் இருந்ததும், அந்த காதலை திருமணத்துக்கு பிறகு தொடர்ந்ததாகவும், அதன் பிறகு மரத்திலே வந்து ஒரே கயிற்றிலே தங்களுடைய உயிரை மாய்த்ததாகவுமான விடயங்கள் வெளிவந்திருக்கின்றன. இந்த சம்பவம் பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. புதிதாக அந்த பெண்ணை திருமணம் செய்த நபருக்கு ஒரு வெட்கம் அதிர்ச்சியும் கலந்ததாக இருக்கிறது. அவர் உண்மையில் ஒரு மான நஷ்டத்தை கோரக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருக்கிறது. என்ன செய்வது? அவர் தன்னுடைய வெட்கத்தினால் தலை குனிவிலால் அந்த விடயத்தை பெரிதுபடுத்தினாரா இல்லையா என்ற விடயங்கள் எதுவுமே செய்தியில் குறிப்பிடப்படவில்லை.
அதே போல் அடுத்து நாங்கள் பார்க்க போகிற சம்பவம், திருமணம் என்றால் எல்லோருக்குமே ஆசை இருக்கும் இல்லையா? ஆண்கள் பெண்கள் எல்லோருக்குமே திருமண வயதில் திருமணம் முடிக்க வேண்டும் என்ற ஆசை இருக்கும். ஆனால் இன்றைய கால இளைஞர் யுவதிகளுக்கு திருமணம் என்றால் ஒரு பயம் இருக்கிறது. ஏனென்றால் அதனால் வருகின்ற செலவுகளை எவ்வாறு ஈடு செய்வது, தங்களுடைய ஊதியம் போதாத வாழ்க்கை செலவு எப்படி கொண்டு நடத்துவது என்ற பயத்தினாலேயே திருமணத்தை தள்ளி போடுகின்ற இளைஞர் யுவதிகள் யாழ்ப்பாணத்திலே அதிகரித்திருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் ஒரு நபர் 6 பேரை திருமணம் செய்து 6 மனைவிகளுடன் சேர்ந்து ஒரே வீட்டில் வசிக்கிறார். அந்த சந்தோஷமான அனுபவ பகிர்வை தன்னுடைய இன்ஸ்டாகிராமிலேயும் பதிவு செய்து கொண்டிருக்கிறாராம். எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இப்படி ஒரு அபூர்வ மனிதனை பார்த்து, அபூர்வ மனிதன் என்பதை விட ஒரு பொறாமைப்படுவதா அல்லது என்ன செய்வதென்று நீங்கள் குழம்பி போயிருக்கலாம் இல்லையா? அதிர்ச்சியான விடயம் என்னென்னு சொன்னால், அவர் 6 திருமணத்துக்கே நீங்கள் இப்படி வாயை பிளக்குறீங்கன்னு சொன்னால், அவர் உண்மையிலேயே செய்தது வந்து 9 திருமணம். 9 திருமணத்தில் 4 பேரை வந்து டிவோர்ஸ் பண்ணிட்டார், விவாகரத்து செய்துட்டார். விவாகரத்து செய்துட்டு 5 பேரோட வாழ்ந்தார். இப்போ ரீசெண்டாக இன்னொரு பிள்ளையை செய்து 6 பேரோட வாழ்ந்து வாரார். அந்த 6 பெண்கள் இவருடைய புகைப்படம் எல்லாம் சமூக வலைத்தளங்களில் வந்து வைரலாகி கொண்டிருக்கு. இன்ஸ்டாகிராமில் வந்து தங்களுடைய சந்தோஷமான திருமண வாழ்க்கை சம்பந்தமாக பதிவுகளையும் போட்டு கொண்டிருக்கிறாராம். போலீசார் வந்து இதில் ஈடுபடவில்லை என்று சொன்னால் எந்த ஒரு பெண்ணும் அவர் மீது வழக்கு தாக்கலோ அல்லது எந்த விதமான கம்ப்ளைண்ட்டும் கொடுக்கல. அதால் யாருமே ஒன்றுமே கதைக்கல. இது வந்து பிரேசில் நாட்டில் வந்து இடம்பெற்றிருக்கு. பிரேசில் நாட்டில் இடம்பெற்றிருக்கு. ஆனால் பிரேசில் நாட்டில் ஒரு சட்டம் ஒன்று இருக்குது, பல பேர் செய்யலாம் என்று சொல்லி சட்டம் இல்லை. அது மிக முக்கியம். இருந்தாலும் அந்த பெண்களுடைய மன விருப்பத்தின் அடிப்படையில் அந்த ஆண் செய்திருக்கின்றார். அவருடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆர்தர் ஓ மோட்சா. இவர்தான் அந்த 6 மனைவிகளை திருமணம் செய்த நபர் என்ற விடயத்தை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே ஒரு பெண்ணுடனேயே வாழ்க்கை நடத்துவதற்கு இங்கே பலர் பல போராட்டங்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள் இல்லையா? ஒரு மனைவியுடன் வாழ்வதற்கே ஒரு பல பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூழலில் 6 மனைவிகளுடன் சந்தோஷமாக இருப்பது மட்டுமில்லாமல் அந்த அனுபவத்தை இன்ஸ்டாகிராமில் வேறு பதிவிடுறார் பார்த்தீங்களா? அந்த கெத்தை வந்து எப்படி பாராட்டுறது போற்றுறது தெரியாமல் பலர் குழம்பி இருக்கலாம். எனவே இந்த சம்பவங்களோடு நாங்கள் செய்தியில் இணைந்திருந்தோம். தொடர்ந்தும் செய்திகளுக்காக டியூப் தமிழோடு இணைந்திருங்கள். சந்திக்கலாம். வணக்கம்.